அவருடைய டேலண்ட்டை வளர்த்துக்கிறதுல ட்ராமா டைம்லேருந்து வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஹாலிவுட் ஃபிலிம்ஸ் எல்லாம் வந்து பார்க்குறவர். தனக்கு அதில் கிடைக்கிற அந்த அஞ்சு பைசாவோ பத்து பைசாவோ what ever that income, ஒரு சொற்பமான ஒரு நாடகத்தில் வந்து வர்ற இது கூடயும் அவர் வந்து அதில் வந்து சாப்பிட வயிற்றுக்கு சாப்பிடாம வெறும் தண்ணியும் துண்டையும் வந்து ஈர துணியை கட்டிக்கிட்டு அந்த பைசா வச்சுட்டு எலிஃபென்ட் ஸ்டானில் போய் படம் பார்க்குறவர்.
நாடகத்துல நடிச்சு வர்ற வருமானம்.
கலைஞர் அவர்கள் வந்து இது பண்ணினாங்க, அண்ணாதுரை அவர்கள் வந்து சப்போர்ட் பண்ணாங்க, அதெல்லாம் எதுவுமே வந்து கிடையாது. ஒருத்தர் நல்லா பேசுகிறாருன்னு தெரிஞ்சாதான் அந்த பேசுகிறவருக்கு தகுந்த மாதிரி வந்து எழுத எழுதுறதுக்கு வசனங்களே வரும். அதே சினிமாவில் தான் எஸ்எஸ்ஆர் அவர்களும் லான்ச் ஆகுறாங்க. ஏன் எஸ்எஸ்ஆர் பேசின வசனங்கள் ஏன் வந்து பாப்புலர் ஆகலை? அதே பராசக்தியில் அவருக்கும் லெங்க்தி டயலாக்ஸ் இருக்கு. இதற்கு முன்னாடி வந்து கலைஞர் அவர்களுக்கு வந்து நட்சத்திர அந்தஸ்து இருந்ததா எழுத்தாளராக? அரசியலில் இருந்திருக்கலாம், அரசியலில் இருந்திருக்கலாம். சினிமாவில் நட்சத்திர அந்தஸ்து இருந்ததா அப்படின்னா வந்து ஒரு கேள்விக்குறி தான். இவர் வந்து புது விதமாக வந்து நடிக்கிறாங்க, இதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது, அவர் மூஞ்சி வந்து குதிரை மூஞ்சி மாதிரி இருக்குது, மீன் மா மீன் மாதிரி வாய் வாய் இப்படி வந்து திறக்கிறாரு, இப்படி நல்லா வந்து ஆல் நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்ஸ். அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி சினிமாவில் வந்து வரும்பொழுது விமானம் மூலமாக வரவழைச்சு மேக்கப் டெஸ்ட் எடுத்த முதல் கலைஞன் வந்து NadigarThilagam தான். NadigarThilagam வந்து சினிமாவில் அது பராசக்தியில் கதாநாயகனாக வந்து நடிக்க வராரு அப்படிங்கிறதையே வந்து அந்த நிறுவனத்தில் வந்து அவங்களால வந்து இருக்கிற ஆட்களை வந்து ஏற்றுக்க முடியல. பராசக்திக்கு முன்னால் கலைஞர்கள் கலைஞர் அவர்கள் வசனம் எழுதியிருக்காரா? எழுதியிருக்காரு. எத்தனை படங்களுக்கு எழுதியிருக்காரு? நாலு படமோ அஞ்சு படங்களுக்கு வசனங்கள் எழுதியிருக்காரு. அந்த வசனங்கள் பராசக்தி போல வந்து பிரபலமானதா? இதற்கு முன்னாடி வந்து கலைஞர் அவர்களுக்கு வந்து நட்சத்திர அந்தஸ்து இருந்ததா எழுத்தாளரா? அரசியலில் இருந்திருக்கலாம், அரசியலில் இருந்திருக்கலாம். சினிமாவில் நட்சத்திர அந்தஸ்து இருந்ததா அப்படின்னா வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் MGR சார் வந்து நடிக்க வர்றாரு. எழுபத்தி எட்டு பொங்கலுக்கு கடைசி படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த நாற்பத்தி ரெண்டு வருஷத்தில் MGR அவர்கள் வந்து வச்சு தயாரித்த படங்கள் வந்து எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஆறு படங்கள் தான். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து வெள்ளி விழா படம் வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு படங்கள் தான்.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். NadigarThilagam செவாலியர் Sivaji Ganesan அவர்களுடைய பிறந்தநாளுங்க இன்னைக்கு. அஹ் அவர் நம்ம விட்டு மறைஞ்சிருந்தாலும் கூட இன்னும் அவருடைய படங்களும் அவருடைய நினைவுகளும் எப்பவுமே நம்ம கூட அவரை நினைவுபடுத்திட்டே தான் இருக்கும். இன்னும் அவருடைய நினைவுகளை பகிர்வதற்காக இன்று நம்மிடையே நடிகரும் நடிகர் திலகத்தின் அபிமானியுமான சுப்பிரமணியன் சார் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கேன்
அஹ் Sivaji சார் அப்படின்னு சொல்லும்போது வந்து நடிப்பில் அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. இன்னைக்கு வரைக்குமே வந்து பல நடிகர்கள் வந்து அவர் தான் ரெஃபரன்ஸாக வச்சுட்டு இருக்காங்க. அவருடைய இளமை காலம், அதாவது சினிமாவுக்கு வந்த காலகட்டம் அப்படின்றது எப்படி சார் இருந்துச்சு?
சார். அவர் சொல்லியிருக்கிறது சொல்கிறேன். இது நான் நான் வந்து சொந்தமாக இது பண்ணி அப்படியெல்லாம் சொல்ல, அவரே வந்து இன்டர்வியூவில் ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
அவர் வந்த காலகட்டங்களில் வந்து நெப்போட்டிசம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, அவ்வளோ சீக்கிரமாக வந்து யாரும் வந்து உள்ளே வர முடியாது அப்படின்னு. அவருடைய சுயசரிதை இதெல்லாம் வந்து படித்து பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி சினிமாவில் வந்து வரும்பொழுது விமானம் மூலமாக வரவழைச்சு மேக்கப் டெஸ்ட் எடுத்த முதல் கலைஞன் வந்து NadigarThilagam தான், முதல் படத்துக்கு.
முதல் படத்துக்கா எப்படி சார்? ம், ஓகே.
ஸோ அப்போ பெருமாள் முதலியார் அவர்கள் தான் வந்து இந்த படத்தை ஏவிஎம் உடன் இணைந்து தயாரிக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதில் NadigarThilagam தான் நடிக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் முதலியார் முடிவு பண்ணி நடிகர் திலகத்துக்கு மேக்கப் டெஸ்ட் வந்து பண்ணுறாங்க. மேக்கப் டெஸ்ட் எல்லாம் நல்லா வரவே ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இவர் இவர் வந்து நடிக்க வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இவருக்கு முன்னாடி வந்த நடிகர்கள் இவங்கெல்லாம் வந்து சீனியர் பீப்புள் தானே. அப்போது அவர்களுக்குன்னு ஒரு அபிமானிகள் கூட்டம் இதெல்லாம் வந்து இருக்கும். NadigarThilagam வந்து சினிமாவில் இந்த பராசக்தியில் கதாநாயகனாக வந்து நடிக்க வராரு அப்படிங்கிறதையே வந்து அந்த நிறுவனத்தில் வந்து அவங்களால வந்து இருக்கிற ஆட்களை வந்து ஏற்றுக்க முடியல. ஏன்னா அப்போது கே ஆர் ராமசுவாமி இந்த மாதிரி சீனியர் ஆக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்கள வச்சு இது பண்ணலாமே. இது இப்போ ஏன்னா Sivaji சார் வந்து எப்போவுமே அவருடைய டேலண்ட்டை வளர்த்துக்கிறதுல ட்ராமா டைம்லேருந்து வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஹாலிவுட் ஃபிலிம்ஸ் எல்லாம் வந்து பார்க்குறவர்.
ம், ம்.
தனக்கு அதில் கிடைக்கிற அந்த அஞ்சு பைசாவோ பத்து பைசாவோ what ever that income, ஒரு சொற்பமான ஒரு நாடகத்தில் வந்து வர்ற இது கூடயும் அவர் வந்து அதில் வந்து சாப்பிட வயிற்றுக்கு சாப்பிடாம வெறும் தண்ணியும் துண்டையும் வந்து ஈர துணியை கட்டிக்கிட்டு அந்த பைசாவை எடுத்துட்டு எலிஃபென்ட் ஸ்டானில் போய் படம் பார்க்குறவர்.
நாடகத்துல நடிச்சு வர வருமானம்.
ஸோ அது ஒரு ஒரு ஆமாம், அதாவது தன்னுடைய டேலண்ட்டையும் வளர்த்துக்கணும் இல்லையா?
சினிமா மீது அவ்வளோ ஒரு காதல் அது.
ஸோ பல விஷயங்களை பார்த்தா தானே நம்ம ஒரு உத்தியோகத்தில், இப்போ நான் வந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வந்து வே டெவலப்பராக இருக்கேன் அப்படின்னா அடுத்தடுத்த டெக்னாலஜியை பற்றி நான் தேடுதல் இருந்தால் தானே என்னால் இம்ப்ரூவ் பண்ணி மேலே வர முடியும். அந்த ஒரு வேட்கை தான் நடிகர் திலகத்துக்கு. ஸோ அப்படி வந்து கஷ்டப்பட்டு எல்லாம் இது பண்ணிவிட்டு இவங்களால் அதெல்லாம் வந்து இவங்களுக்கு அதை புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி கிடையாது. அதுக்கு காரணம் என்னென்னா அந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இசையை அடிப்படையாக கொண்ட கதாநாயகர்கள் தான். அவங்க பேசுகிறதே பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்மைத்தனமான ஒரு குரலே வந்து இருக்காது.
ஸோ ஒரு மேன்லி வாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே வந்து இருக்காது எல்லாம். ஏன்னா எல்லாமே ஒரு மியூசிக் ஓரியன்டு. ஸோ அப்போ வந்து ஒரு சங்கீத லயத்தோடு தான் வந்து அந்த டயலாக் டெலிவரியிலேருந்து எல்லாமே ஆ அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்ல மாட்டாங்க, ஆ அப்படின்வாங்க. ஸோ இந்த இந்த மாதிரி இருக்கும்பொழுது அது அப்படியே வந்து இவருடைய நடிப்பில் வந்து வேறு அப்படியே டோட்டலாக ஒரு ஒன் எயிட்டி டிகிரி ஷிஃப்ட் ஆகும்போது அவங்களால வந்து அதை தாங்கிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு நாலேஜோ அவங்க அவங்களுடைய ஸ்டாண்டர்டை வந்து வளர்த்துக்கலை. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து பெருமா இவர் ஏவி மெய்யப்பன் செட்டியார் அவர்கிட்ட வந்து இவங்கெல்லாம் போயிட்டு அதில் வந்து பா நீலகண்டன் MGR வச்சு இயக்கின டைரக்டரும் அடக்கம் அந்த கும்பலில் போயிட்டு இவர் வந்து புது விதமாக வந்து நடிக்கிறாங்க, இதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது, அவர் மூஞ்சி வந்து குதிரை மூஞ்சி மாதிரி இருக்குது, மீன் மா மீன் மாதிரி வாய் வாய் இப்படி வந்து திறக்கிறாரு, இப்படி நல்லா வந்து ஆல் நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்ஸ்.
ஓகே.
ஸோ இப்போது உங்ககிட்டயே வந்து நான் ஒருத்தரை பற்றி ஒரு வாட்டி சொல்கிறது, ஒரு வாட்டி ஏதோ ஒன்று நெகட்டிவாக சொல்கிறேன்னு வைங்களேன், நீங்கள் சட்டை பண்ண மாட்டீங்க. இப்போ தொடர்ந்து நான் வந்து உங்களை பார்க்கும்போதெல்லாம் இதை இதையே உங்கள் மைண்டில் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன இது பண்ணுவீங்க?
அந்த ஒரு நெகட்டிவ்
ஸோ அவன் எதுக்கு அவனை வந்து வேலையை விட்டு தூக்கு இப்படியா பண்ணுறான் அப்படின்னு நீங்களும் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் அந்த ஒரு டெசிஷனுக்கு வருவீங்க. இதே டெசிஷனை தான் வந்து ஏவி மெய்யப்ப செட்டியார் வந்து எடுக்கிறார். வே அதாவது நேஷ்னல் பிக்சர்ஸ் அவரை கூப்பிட்டுட்டு எதுக்கு வந்து ரிஸ்க்கு, கேஆர் ராமசாமியோ இல்லைன்னா எம்கே ராதாவோ அவங்களெல்லாம் போட்டுட்டு இந்த படத்தை வந்து நம்ம எடுத்துடலாம், இது என்னமோ எனக்கு ரிஸ்க்காக தோணுது, இந்த பையன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு படத்தை வந்து நிப்பாட்டுறாரு. ஸோ அப்போது நேஷ்னல் பிக்சர்ஸ் பெருமாள் முதலியார் அவர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அதை வந்து அப்போஸ் பண்ணுறாரு. ஸோ ஆனால் வெளியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் அவர்கள் வந்து இது பண்ணினாங்க, அண்ணாதுரை அவர்கள் வந்து சப்போர்ட் பண்ணாங்க, அதெல்லாம் எதுவுமே வந்து கிடையாது. ஸோ பெருமாள் முதலியார் போயிட்டு இந்த மாதிரி பே இவங்களுக்குள்ள என்ன அக்ரிமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் தயாரித்து இது வெளியிடும் பொழுது லாபத்துக்கு லாபம் வந்ததுன்னா அதுக்கு ஒரு பர்சன்டேஜ், ஸோ நஷ்டம் வந்ததுன்னா ஒரு பர்சன்டேஜ், அக்ரிமெண்ட் எல்லாம் ஒரு பிஸ்னஸ் அக்ரிமெண்ட் அப்படி தானே இருக்கும். பட் இது வரும்பொழுது பெருமாள் முதலியார் அவர்கள் வந்து சொல்கிறாரு, அந்த என்ன அவர்கிட்ட என்ன குறைய கண்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை மெய்யப்பன் கிட்ட வந்து கேட்குறாரு. இப்போ மெய்யப்பன் அவர்களுக்கு வந்து அதுக்கு வந்து இன்ஸ்ட் என்ன ரீசன் சொல்லுவாங்க, இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா?
பதில் இல்ல.
அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை பையன் வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கான், பையன் கண்ணம்லாம் வந்து ரொம்ப ஒட்டி இருக்குது, ஸோ இந்த மாதிரியான காரணங்கள் சொல், இவ்வளோ தானே, இதுக்காக நீங்கள் இது பண்ண வேணாம்.
ம்.
அவங்கெல்லாம் நாடகத்திலேருந்து அவ்வளோ அதிக சாப்பாடெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து உடம்பு வந்து உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாதது இல்லை. நல்ல போஷாக்கான ஆகாரங்களை கொடுப்போம், ரெண்டு மாதம் மூணு மாதம் வந்து நல்லா வந்து நல்ல சாப்பாடை கொடுப்போம், அவர் நல்லா வந்து வெயிட் போட்டதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தொடருவோம் அப்படின்னு. அப்போது வந்து அவர் கன்வின்ஸ் ஆகலை.
ம்.
ஸோ அப்போ இவர் என்ன அதே மீறி வந்து பெருமாள் முதலியார் அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அப்படி நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த படத்தின் வந்து பிஸ்னஸில் லாஸ் ஆனால் அந்த லாஸ் முழுவதும் என்னையே சேரட்டும்,
ம்.
ப்ராஃபிட்டாக வந்தது அப்படின்னா நம்ம ஏற்கனவே இருந்த என்ன இது, இந்த ஒரு வார்த்தையை சொன்னதுனால தான் செட்டியார் வந்து ஓகே அப்படின்றாரு ஒரு அரை மனசோட. அப்பயும் அரை மனசு தான். ஸோ அப்படியாக வந்து Sivaji அவர்களுக்கு வந்து நல்ல அந்த மல்யுத்த வீரர்களுக்கு கொடுக்கப்படும் போஷாக்கான உணவுகளை எல்லாம் கொடுத்துட்டு ஒரு எட்டு மாதம் கிட்ட அந்த நிறுத்தி நிறுத்து நிறுத்தப்படுது. நல்லா சாப்பிட்டுட்டு எல்லாம் இது பண்ணிவிட்டு அதுக்கு அதனால தான் நீங்கள் பராசக்தி இப்பவும் பார்த்தீங்கன்னா நெஞ்சு பொறுக்குதில்லையே நிலை கெட்ட மனிதர் நினைத்து விட்டால்னு ஒரு பாட்டு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா Sivaji சார் ரொம்ப லீனாக இருப்பார். அதே மாதிரி அவர் தங்கச்சியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கறதுக்கு வருவார். அது ரொம்ப லீன், அது ஃப்ரேமில் ரொம்ப இதுவாக இருப்பார். நிறைய ஷார்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கண்ணு நல்லா நல்ல ஒரு இதுவாக இருக்கும். அதில் வந்து அவர் வந்து இந்த முறுக்கு சாப்பிட்ற ஒரு சீனு இதெல்லாம் அந்த கா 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 அந்த பாட்டு இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இதுவாக இருப்பார். இதுதான் வந்து reason. So rest is history history. So over நைட்டில் he has become the super star.
a sir, நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம் வந்து பராசக்தி படம் ஓடுனதுக்கு கலைஞருடைய வசனமும் ஒரு காரணம், மிக முக்கியமான காரணம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க சார். இன்னொரு பக்கம் Sivaji ரசிகர்கள் சொல்கிற விஷயம், எங்களால் தான் அந்த டைலாக் வந்து ஃபேமஸ் ஆச்சு. ஏன்னா Sivaji தவிர வேறு யார் பேசியிருந்தாலும் வந்து அது எடுபட்டிருக்காது, இவர் பேசினால்தான் அந்த டைலாக்கே அவ்வளோ மரியாதை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எது சார் உண்மை அதுல?
See, அதாவது ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும். இதை வந்து நியாயமே நான் வந்து இதை வந்து ஒரு ரசிகனாவோ ஒரு அபிமானியாவோ நான் வந்து இதை வந்து ப்ராமிஸாக நான் இதை வந்து சொல்லலை, ஒரு நடுநிலையாக தான் நான் வந்து பார்க்குறேன். பராசக்திக்கு முன்னால் கலைஞர்கள் கலைஞர் அவர்கள் வசனம் எழுதியிருக்காரா? எழுதியிருக்காரு.
எழுதியிருக்காரு.
எத்தனை படங்களுக்கு எழுதியிருக்காரு? நாலு படமோ அஞ்சு படங்களுக்கு வசனங்கள் எழுதியிருக்காரு. அந்த வசனங்கள் பராசக்தி போல வந்து பிரபலமானதா? இல்லை. சரி, இதுக்கப்புறம் வந்து என்ன படம் வந்து அவர் நடிகர் திலகத்தை வச்சு மனோகரா. மனோகராலேயே வந்துட்டு தெரியும், மனோகரா வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டான ஒரு படம், வசனங்களில் தான்.
வசனங்கள் பெரிதும் பேசப்பட்டது.
அதாவது ரஜினிகாந்த் இருக்கட்டும், கமல்ஹாசனாக இருக்கட்டும், இல்லை சிவகுமார், இவங்க எல்லாருமே அந்த கால அந்த காலகட்டத்துக்கு அடுத்த இதில் வந்து வர்றவங்க இல்லையா?
அடுத்த ஜென்ரேஷன் ஆக்டர்ஸ்.
இவங்களெல்லாம் எவாலுவேட் பண்ணுற பேராமீட்டரே என்னென்னா, இவங்க பராசக்தி பட வசனம். விஜயகாந்தோட ஒரு லேட்டஸ்ட் இன்டர்வியூ வந்து பார்த்த மறைந்த விஜயகாந்த் அவர்கள் பராசக்தி வசனம் இதெல்லாம் பார்த்து தான் நடிகர்னு ஒத்துக்கிறாங்க பேசினா தான். ஏன்னா சி அதை அதை இது பண்ணும்போது அவங்க வந்து பராசக்தி வசனத்தை வந்து அவங்க அவங்க பாணியில் பேச முடியாது. பராசக்தியில் அவர் என்ன பேசியிருக்காரோ ஸோ அதை அதை தான் வந்து இவங்க பேச முடியாது. அது எதுக்கு அப்படின்னா அந்த தமிழ் உச்சரிப்பு, அவரை மாதிரி அந்த தமிழ் உச்சரிப்பு ப்ரொனவுன்சியேஷன் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. ஸோ அதற்கு முன்னாடி வந்து கலைஞர் அவர்களுக்கு வந்து நட்சத்திர அந்தஸ்து இருந்ததா எழுத்தாளராக? அரசியலில் இருந்திருக்கலாம், அரசியலில் இருந்திருக்கலாம். சினிமாவில் நட்சத்திர அந்தஸ்து இருந்ததா அப்படின்னா வந்து ஒரு கேள்விக்குறி தான். பராசக்திக்கு பிறகு தான் வந்து அவருடைய வசனங்கள் ஓடினால் ஓடினால் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினாள்ங்கிற அந்த இது வந்து பாப்புலர் ஆகுது. மனோகராலேயே வந்து ம புருஷோத்தமரே ம மயிலுக்கும் மந்திக்கும் வித்தியாசம் தெரியாத மதிவானரே, இந்த மாதிரி டைலாக்கெல்லாம் ம அப்படிதான். அதுக்கப்புறம் அறுபதுகளில் இருவர் உள்ளம் எழுதும்போது கூட வந்து அந்த ஒரு Sivaji உடைய அந்த ஒரு வசனங்கள் தான் வந்து பிரபலமாகுது.
இப்போ கலைஞர் அளவுக்கு வந்துட்டு ம, மற்ற யாருடைய வசனங்களாவது இந்த மாதிரி பிரபலமாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. வீரபாண்டிய கட்டபொம்மன், அது கலைஞர் கிடையாது, சக்தி கிருஷ்ணசாமி. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து எ- எப்படி வந்து இந்த இந்த ஒரு கேள்விக்கு வந்துட்டு ம, அவரா சி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு சினிமா அப்படிங்கிறது ஒரு டீம் ஒர்க்கு. ஒருத்தர் நல்லா பேசுகிறாருன்னு தெரிஞ்சாதான் அந்த பேசுகிறவருக்கு தகுந்த மாதிரி வந்து எழுத எழுதுறதுக்கு வசனங்களே வரும். அதே சினிமாவில் தான் எஸ்எஸ்ஆர் அவர்களும் லான்ச் ஆகுறாங்க. ஏன் எஸ்எஸ்ஆர் பேசின வசனங்கள் ஏன் வந்து பாப்புலர் ஆகலை? அதே பராசக்தியில் அவருக்கும் லெங்க்தி டயலாக்ஸ் இருக்கே, புரியுதுங்களா? அப்போ வ- அப்போ வந்து பேசுகிறவங்க பேசினாதான் அது கடைக்கோடி ரசிகனின் மனதை போய் தொடுது. இன்றைக்கி பராசக்தி இவ்வளோ தூரம் பேசப்படுறதுக்கு காரணமே NadigarThilagam தான். அதில் எந்த ஒரு டவுட்டுமே வந்து ம, கிடையாது. வேறு யார் அதில் போட்டு யார் பேசியிருந்தாலும் வந்துட்டு ஓடி இருக்கும் சினிமா. ஏன்னா வந்து அதோடைய அந்த சப்ஜெக்ட் வந்து வ- ஓடி இருக்கும். ஆனால் இந்த மாதிரியான ஒரு எலிவேஷன் வந்து அந்த படத்துக்கு வந்து நிச்சயமாக வந்து கிடச்சிருக்காது. அது NadigarThilagam தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது என்னுடைய ஒரு நியூட்ரலான இது. நான் இதில் வந்து அஹ், Sivaji அவர்கள், கலைஞர் அவர்கள் இது வந்து ம, ம, இது பண்ணல. ஏன் கலைஞர் அவர்கள் மறக்க முடியுமான்னு ஒரு அருமையான ஒரு படம். படம் சரியாக போகலை, அது வேறு விஷயம். But it is an excellent movie. Devika அஹ், அவங்க நடிச்சிருக்கிறது. ஸோ அதே மாதிரி ம, நிறைய படங்கள் இருக்குது. ஏன் அதிலெல்லாம் வந்து டயலாக் ஏன் வந்து அவ்வளோ பெருசாக வந்து யாரும் பேசலை? காஞ்சி தலைவன், எவ்வளோ படங்கள் இருக்குது.
இப்ப சிவ
MGR உக்காகவும் எங்கள் தங்கம் வந்து அஹ், கலைஞர் வந்து இது பண்ணியிருக்காரு. ஏன் அதில் டயலாக் ஏன் வந்து பராசக்தி அளவுக்கு ஏன் போகலை? MGR மக்கள் செல்வாக்குள்ள ஒரு நடிகர் தானே நீங்கள் சொல்கிறீங்க, ஏன் வந்து அது அந்த வசனங்கள் பிரபலமாகலை?
இல்ல சார், இப்ப MGR அவர்கள் பத்தி பேசும்போது அந்த காலத்துல வந்து MGR Sivaji இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ஒரு எதிரிகள் போல ஒரு நடிப்பு ரீதியிலான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க, காம்படிட்டர்ஸ்.
காம்படிட்டர்ஸ்.
பட் ஆனால் நிறைய பேர் சொல்ற ஒரு விஷயம் எனக்கு தெரியல, அதுதான் உங்ககிட்ட கேட்குறேன். Sivaji படங்களை விட MGR படங்களுக்கு வசூல் அதிகமாக இருக்கும், Sivaji யை விட MGR அவர்களுக்கு ரசிகர்கள் அதிகம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்க சார்.
சி இது வந்து இதுக்கு வந்து என்ன நம்ம ஓகே, இது வந்து ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு கொஸ்டின். ஸோ நான் Sivaji ரசிகனா, அஹ், Sivaji அவர்களுடைய அபிமானியாக வந்து இதுக்கு நான் வந்து பதில் சொல்லலை. ஓகே, நான் வந்து நியூட்ரலாக தான் வந்து சொல்கிறேன். ஒரு ஒரு சில படங்கள் அவருடைய படங்கள் வந்து வசூல் அதிகமாக வந்து ம, வந்திருக்கும். இப்போ நாடோடி மன்னன் எடுத்துக்கிட்டால் நல்ல மிக சிறந்த ஒரு கலெக்ஷன் ஏற்படுத்தின ஒரு திரைப்படம், அதில் எந்த ஒரு டவுட்டும் வந்து கிடையாது. பட் அதுக்கப்புறம் வந்து Sivaji படங்களுடைய அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன்லாம் அதெல்லாம் சர்வசாதாரணமாக வந்து ம, தாண்டி வந்து வசூல் வந்து பண்ணிடுச்சு. தமி தமிழ் திரையுலகின் முதல் எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா கலெக்ஷன் பண்ணின படம் வீரபாண்டிய கட்டபொம்மன்.
வீரபாண்டிய
ஸோ இதில் என்ன ஒரு வேடிக்கைன்னா, நாடோடி மன்னனை பற்றி வசூல் பற்றி அவர்களுடைய ரசிகர்கள் வந்து சொல்லும்போது அப்பயே வந்து ஒரு கோடி கலெக்ட் பண்ணிச்சுன்னுவாங்க. இன்னொரு சாரர் வந்து உலகம் சுற்று வாலிபன் எழுபத்தி மூணில் வந்து ம ஒன்னேகால் கோடி ரூபா பண்ணிச்சு அப்படின்னுவாங்க. இது நம்புற மாதிரியே இருக்கா பார்த்தீங்களா? சி நைன்டீன் ஃபிஃப்டி எயிட்டில் வந்து நாடோடி மன்னன் வசூலும் ஒரு கோடியா. அப்போ வந்து ஏசி தியேட்டர் கூடயும் வந்து கிடையாது. டிக்கெட் சார்ஜஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நயா பைசா இதெல்லாம் அதிகபட்ச காஸ்ட்டே வந்து ஒரு ஒன்றே கால் ரூபா, ஒரு ரூபா நாற்பது பைசா இந்த மாதிரி ஒரு ஒன்றா ரூபா ஒன்றே முக்கால் ரூபா இவ்வளோ தான் இருக்கும்.
ரொம்ப கம்மியா இருக்கும்.
இதில் ஒரு கோடியெல்லாம் கலெக்ட் பண்ணிடுச்சு அப்படின்னா, கலெக்ட் பண்ணணும்னா எவ்வளவு நாட்கள் அந்த படம் ஓடி இருக்கணும்? அது வெள்ளி விழா படம் கூடயும் கிடையாது. கலெக்ட் பண்ணிருந்துச்சு. நிறைய ஊரில் ஹண்ட்ரட் டேஸ் வந்து போச்சு. ஆல்மோஸ்ட் டென் டுவெல் தியேட்டர்ஸில் வந்து ஹண்ட்ரட் டேஸ் வந்து போன படம் மிக சிறந்த ஒரு வெற்றி படம். அதிலலாம் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் இவ்வளவு தூரம் வந்து சொல்கிற அளவுக்கான ஒரு இது கிடையாது. மிகைப்படுத்த மிகவும் மிகைப்படுத்தப்பட்ட கலெக்ஷன் ஃபிகர்ஸ் அதெல்லாம். ஸோ Sivaji சாரோட அதே மாதிரி தான். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் MGR அவர்களுடைய எங்கள் வீட்டு பிள்ளை it's a mega hit, mega blockbuster, largest collection
அன்னைக்கு டேட்ல.
அன்னைக்கு டேட்டில். அது ரிலீஸ் ஆன டேட்டில் லார்ஜஸ்ட் கலெக்ஷன்னு. ஜூலை மாதம் வந்து Sivaji சாருடைய திருவிளையாடல் வருது. இது பொங்கலுக்கு ரிலீஸ். ஓகே, ஸோ பொங்கல் ரிலீஸில் எங்கள் வீட்டு பிள்ளை பழனி, Sivaji சார் வந்து பழனி. ஸோ பழனி வந்து லாஸ்ட் பிக்சரே வந்து கிடையாது. ஸோ எஸ்எஸ்ஆர் அவர்கள் அவர்களுடைய இதுலேயே வந்து எழுதியிருக்காரு, பதிவு பண்ணியிருக்காரு. என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, Sivaji யுடன் நான் நடித்த படங்கள் எல்லாமே வந்து நல்ல வசூல் ரீதியாக வெற்றி பெற்ற படங்கள், எனக்கு அதிகமாக சம்பளத்தை வாங்கி தந்த படங்களும் அதுதான் அப்படின்னு எழுதியிருக்காரு. முதல்ல யாராவது ஒரு ஹீரோ ம அதிக சம்பளம் இன்னொரு ஹீரோக்கு செகண்ட் ஹீரோவாக நடிக்கிறவங்களுக்கு கொடுக்க ஒத்துப்பாங்களா? ஒத்துக்க மாட்டாங்க.
நிறைய காட்சிகளே வைக்க மாட்டாங்க சார் ஃபர்ஸ்ட்டு.
ஆ நீங்கள் Sivaji சார் நடிச்சிருக்கிற படங்களில் டபுள் ஹீரோ, மூணு நாலு ஹீரோ இருந்தாலும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அந்த ஒரு ஈக்குவல் ஃபுட்டிங் வந்து கொடுத்துருப்பாரு. பர்ஃபார்மன்ஸில் தான் Sivaji சார் ஸ்கோர் பண்ணுவார். அப்படி தான் வந்து இருக்கும். திருவிளையாடல் மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன். இன்ஃபேக்ட் எங்கள் வீட்டு பிள்ளையுடைய தயாரிப்பாளர் கொடுத்த வசூல் விளம்பரமும் தயா திருவிளையாடல் தயாரிப்பாளர் கொடுத்த வசூல் விளம்பரமும் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அதை நீங்கள் போட இதில் போட முடிஞ்சால் போடுங்க.
கண்டிப்பா வரும் சார்.
அதை பார்த்தாலே வந்து உங்களுக்கு தெரியும். இரண்டு இடங்களில் தான் எங்கள் வீட்டு பிள்ளை திருவிளையாடலை விட மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா கம் அதிகம். மற்ற பதினோரு அரங்குகள்லேயே வந்து பார்த்திங்கன்னா திருவிளையாடல் தான் அதிகம் கலெக்ஷன்னு. So total difference hundred days இதுலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் ரூபா திருவிளையாடல் வந்து அஹெட்.
கமர்ஷியல் படங்கள் அப்படின்னு வரும்போது Sivaji சார் அந்த ரூட்டை பெருசாக டச் பண்ணலையோ சார்? பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக போயிட்டாரோ?
சார் அதாவது அவர் வந்து எல்லா தரப்பு படங்களும் நடிச்சிருக்காரு சார். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா உதாரணத்துக்கு கமர்ஷியல் படம் தான் ராஜா.
பாலாஜி அவர்களுடைய தயாரிப்பில் கமர்ஷியல் படம் தான், மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்ற படம் தான். அந்த தேவி பாரடைஸ் தியேட்டரில் தான் ரிலீஸ். அதாவது எல்லாரும் ஒன்று சொல்லுவாங்க, Sivaji சாருடைய படங்கள் அவர் தியேட்டரில் வந்து ஓடும் அப்படின்னு. உண்மை என்ன அப்படின்னா, அவருடைய தியேட்டரில் தான் அதிகம் ஓடாதது Sivaji சாருடையது.
ம், ம்.
சில்வர் ஜூப்ளி வந்து ரொம்ப கம்மி வந்து Sivaji தே சாருடைய தியேட்டரில் ரிலீஸ் ஆன படங்களுக்கு தான் வெள்ளி விழா கம்மி. வெளியில் ஓடின தியேட்டர்ஸில் தான் வெள்ளி விழா அதிகம்.
ம், ம்.
இப்போ நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சாதாரண ஒரு ஒப்பீடுக்கு சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் MGR சார் வந்து நடிக்க வர்றாரு. எழுபத்தி எட்டு பொங்கலுக்கு கடைசி படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த நாற்பத்தி ரெண்டு வருஷத்தில் MGR அவர்கள் வந்து வச்சு தயாரித்த படங்கள் வந்து எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஆறு படங்கள் தான்.
ம்.
ஓகேங்களா? ஸோ அதில் வந்து வெள்ளி விழா படம் வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு படங்கள் தான்.
அப்படியா சார்?
ஆறே படங்கள் தான். மதுரை வீரன்னு, அதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டு பிள்ளை, அதுக்கு அடுத்தது வந்து ம மாட்டுக்கார வேலன்னு, அதுக்கு அடுத்தது வந்து அடிமை பெண்ணு, உலகஞ்சுற்றும் வாலிபன், உரிமை குரல்.
Not
ஆறு படம் தான் வெள்ளி விழா படம்.
ம்.
அப்போ அவருடைய படங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு வசூல் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு, அது பண்ணியிருக்கு, இது பண்ணியிருக்கு அப்படின்னா நூற்றி முப்பத்தி ஆறில் அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது படமாவது வெள்ளி விழா கொடுத்துருக்கணுமா வேண்டாமா? ஐம்பது கூடி விடுங்க, ஒரு இருபத்தஞ்சு படம் கொடுத்துருக்கணுமா வேண்டாமா? ஏன் வந்து நாற்பத்தி ரெண்டு வருஷத்தில் நூற்றி முப்பத்தி ஆறு படங்கள்? இதுக்கு இன்னொரு காரணம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் அரசியலில் பயங்கர பிஸியாக இருந்தார் அப்படின்னு. அரசியல் மீட்டிங் நமக்கு தெரிஞ்சு எப்போ வந்து அரசியல் மீட்டிங் நடக்கும்? ஆறு மணிக்கு மேலே, கரெக்டாக?
எலெக்ஷன்
ஸோ தேர்தல் நேரங்களில் வேணால் வந்து
பிரச்சாரம் ஒரு நாள் ஃபுல்லாக போகும்.
ஒரு நாளில் இப்படியெல்லாம் வந்து வரும். ஸோ அதிகமாக தயாரிப்பாளர்கள் வந்து அணுகினது நடிகர் திலகத்தை தான் திரைப்படத்துக்கு. அவருடைய படங்கள் வசூல் ரீதியாக பெரிய ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தலை அப்படின்னா அவரை வச்சு அதிக படம் எடுத்திருப்பாங்களா? ஐம்பத்தி ரெண்டு அவர் தீபாவளிக்கு பராசக்தி வெளியில் வருது. அந்த வருஷத்தில் இன்னொரு படமும் வந்து வருது. பட் ஐம்பத்தி மூணுலேருந்து nineteen eighty seven eighty nine வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக ஒரு வருஷத்துக்கு வந்துட்டு கன்சிஸ்டண்ட்டாக வந்து எயிட் ஃபிலிம்ஸு நைன் ஃபிலிம்ஸு இப்படி வந்து பண்ண நடிச்சிட்ருக்கிறார் எல்லா வருடமும் கன்சிஸ்டண்ட்டாக.
கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுறது.
ஓகே, ஏதோ ஒரு வருஷம் அவர் படம் நல்லா ஓடிச்சுன்னா அடுத்த வருஷம் என்ன அப்படி கிடையாது, எல்லா வருடமும் இது படங்கள் நடிச்சிருக்காரு.
ம், ம்.
இது மட்டும் இல்லை, இவருடைய அடுத்த ஜென்ரேஷன் ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன் இவங்கெல்லாம் வந்து ம வர ஆரம்பிச்சப்போ இதே கண்டினியூ ஆகுது. அதுக்கு அடுத்தது கமலஹாசன், ரஜினிகாந்த் இவங்கெல்லாம் வந்து ம நடிக்கும்போது இதே இதுதான்.
நடிகர்.
நைன்டீன் எயிட்டிலேருந்து எயிட்டி செவன் வரைக்கும் செவன் இயர்ஸில் சிக்ஸ்டி த்ரீ ஃபிலிம்ஸ் வந்து ஆக்ட் பண்ணிருக்காரு Sivaji சார்.
ம், ம்.
ஓகேங்களா? சிக்ஸ்டி த்ரீனா டிவைட் பண்ணி பாருங்கள், ஆவரேஜாக நைன் ஃபிலிம்ஸ் பர் இயர். காலங்கள் மாறிடுச்சு, கதை களம் மாறிடுச்சு, டேரக்டர்ஸ் மாறிட்டாங்க, ஜனங்களுடைய டேஸ்ட் மாறிடுச்சு.
ம், ம்.
இது எல்லாம் இருந்தும் ஸ்டாண்டர்டாக வந்து ஓடிட்டுருக்கிறது அவரை வச்சு தான் படம் எடுத்துகிட்டு இருக்காங்க.
ம், ம்.
சார், ஒரு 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 கதாபாத்திரத்துக்கு எப்படி சார் அவர் ப்ரிப்பேர் ஆவார்?
ஸோ இது
ஏன்னா வந்து இன்னைக்கு அ, ஒரு பெஞ்ச் மார்க் அப்படின்னா அது வந்து Sivaji சாரோட ஆக்டிங் தான். இன்னைக்கு இருக்க பல நடிகர், எல்லா நடிகர்களுமே சொல்லலாம் சார். அ, அவர் பண்ணதில் அட்லீஸ்ட் கொஞ்சமாச்சும் பண்ணிடலாம், பண்ணால் கூட போதும்பா, நமக்கு நிறைய நடிப்பு வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு கேரக்டருக்கு அவர் எப்படி சார் ப்ரிப்பேர் ஆவார்?
சரி, அதாவது அவர் சொல்லியிருக்கிறது இது நான் சொல்ல, தூர்தர்ஷனில் வந்துட்டு எயிட்டிஸில் தூர்தர்ஷனில் வந்து அவர் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் கேட்ட இந்த கொஸ்டின் வந்துட்டு அவர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி அவரை வைத்து இயக்கிய இயக்குநர்களிடமும் ச இது போன்ற கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. அவர் வந்து இந்த ஹோம் ஒர்க்கு அப்படிங்கிறது வந்து அவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணி இந்த ஹோம் ஒர்க் இதெல்லாம் வந்து மேலே சித்ரா லக்ஷ்மணன் சாருடைய ஒரு இன்டர்வியூவில் அவர் என்ன அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கே கோபாலகிருஷ்ணன் அப்படின்னு ஒரு டைரக்டர் வந்து இருக்கார். ஓகே, ஸோ அவர் வந்து நடிகர் திலகத்தை வச்சு இயக்கியிருக்கார் இயக்கிட்டுருக்கார் ஒரு படம். ஸோ அதில் ஒரு காட்சி எமோஷ்னலான ஒரு சீக்வன்ஸு. ஸோ இது வந்து காட்சியை வந்து சொல்கிறாங்க. ஓகே, ஸோ காட்சியை சொல்லிவிட்டு டேக் ப Sivaji சார் எப்போவுமே சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட்டு. ஓகேங்களா? அது எவ்வளோ பெரிய எட்டு பக்கம் பத்து பக்கம் இருக்கிற டயலாகும் ஒரே டேக்கில் வந்து பேசுகிறவர் தான் NadigarThilagam. ஆனால் அந்த படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேக் மேலே டேக் வாங்கிட்டு இருக்காராம்.
ம், ம், ம்.
ஸோ இல்லை நல்லாயிருக்கு, இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவர் வந்து ப கே கோபாலகிருஷ்ணன் வந்து கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இது பண்ணிகிட்டே இருக்கார்.
சொல்றாரு.
அப்போ இவர் வந்துட்டு ஒரு கட்டத்தில் வந்து Sivaji சார் சொல்கிறாரு, எனக்கு தெரிஞ்ச விதத்தில் எல்லாத்துலேயும் நான் பண்ணிட்டேன், என்ன பண்ணணும் அப்படின்றத நீயே எனக்கு கொஞ்சம் நடித்து காட்டிடு, என்ன எதிர்பார்க்குறேங்கிறத அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ம்.
அப்போ வந்து அவர் உடனே இவர் சொன்ன உடனே வந்து டக்குன்னு வந்து துண்டு எடுத்துட்டு தலையில் கட்டிட்டு அதை வந்து நடித்து காட்டிடுறாரு. ஸோ அதை பார்த்துட்டு Sivaji சார் வந்து கிளம்பி போயிடுறாரு.
ம்.
ஓகே, எல்லாரும் வந்து அவ்வளோதான், செம்ம கோவம் வந்துச்சு Sivaji சாருக்கு.
ம்.
ஓகே, இது அவ்வளோதான். ஏன்னா அந்த படம் வந்து அன்னையோட முடியுது.
Last day. ம்.
ஓகே, ஸோ இது முடிஞ்சாச்சுன்னா Sivaji உடைய கால் ஷீட் அடுத்தது வந்துட்டு நாலு மாதத்துக்கு அப்புறம் தான்.
ம், ம்.
அது ஒரு நாள்னாலும் அரை நாள்னாலும் நாலு மாதத்துக்கு அப்புறம் தான். அப்போ வந்து இவர் டேரக்டரோட அண்ணா வந்து அண்ணன் வந்து சொல்கிறார், நீ என்ன நீ பண்ணி விட்ட, அவர் சொன்னார்னா நீ அதுக்காக வந்து இது பண்ணிவிட்டு நீ நடித்து காட்டிடுவ, அவர் எவ்வளோ பெரிய ஒரு ஆர்டிஸ்ட்டு, ஸோ எல்லாருக்கும் முன்னாடி நீ அதை இன்சல்ட் பண்ண மாதிரி தானே வந்து ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, போ அவ்வளோதான், இனிமேல் நாலு மாதம் கழிச்சு தான் நான் ரிலீஸ்லேருந்து எல்லாமே பிளான் பண்ணி வச்சுருக்கேன், நீ இந்த மாதிரி கெடுத்துட்டியே அப்படின்னு. இவர் டேரக்டருக்கு வந்து என்ன அப்படின்னா, நம்ம என்ன தப்பு பண்ணோம், அவர் தானே என்னை வந்து பண்ணி காமிக்க சொன்னார், அதை நான் பண்ணி காமிச்சேன், இதை வந்து நான் வந்து வேணும்னு நான் வந்து செய்யலையே அப்படின்னு இவர் வந்து யோசிக்கிறாரு.
அவர் நடிக்க சொன்னா நடிச்சு காட்டணும், அதுதானே. ம், ம்.
ஸோ இது எல்லாம் இது பண்ணும்போது நைட்டு வந்து எல்லாம் இது பண்ணி போயிடுறாங்க, என்ன வேணால் நடக்கட்டும் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நைட்டு இவருக்கு வந்துட்டு ஃபோன் வருது, இந்த மாதிரி வந்து நாளைக்கு காலையில் வந்து எடுத்துடலாம், ஒன்றத்தை முடிச்சு கொடுத்துட்டு நான் வந்து அடுத்ததுக்கு நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம், ம்.
ஸோ அடுத்த நாளைக்கு காலையில் வந்து போகிறாரு.
ஷாட் வந்து ஓகே. அவர் வந்து ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டாரான் டைரக்டர். இதைத்தானே நான் வந்து எதிர்பார்த்தேன், நேற்றுக்கு அடம் பிடிச்சிட்டிங்களே அதை கொடுக்காம. ஸோ டேக் மேலே டேக், எனக்கே வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது இது பண்ணும்போது. ஸோ அப்போ வந்து சொன்னாராம் அவர். சி அவர் எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் சொன்னாராம் Sivaji சார். இப்போ நீங்கள் சித்ரா லக்ஷ்மணன் சாருடைய அந்த இது பார்த்தீங்கன்னா இருக்குது அந்த இது. அவர் சொன்னாரா, நான் வந்து நேற்றுக்கு நீ வந்து பண்ணி காமிச்ச, நான் வந்து கிளம்பி போயிட்டேன், நீங்கள் எல்லோரும் கூடயும் வந்துட்டு நான் என்னமோ கோவிச்சிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிப்பேன். நான் வந்து போகும்போது யோசிச்சுக்கிட்டே போனேன், ஏன் எனக்கு இது வரல, ஏன் இது வந்து இந்த ஒரு சிம்பிளான ஒரு மேட்டர் ஏன் வந்து எனக்கு வந்து வரல நேற்று அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யோ யோசிச்சுட்டே வந்து இருந்தேன். வீட்டுக்கு போயிட்டு எல்லாம் இது பண்ணிவிட்டு அதை வந்து கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு நான் அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சி நாற்பது முப்பது தடவை நான் வந்து திருப்பி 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 வந்து நடித்து பார்த்தேன். என் ஒய்ஃபு கூடயும் காஃபி கொண்டாந்தா என்ன என்னமோ முதல் படம் நடிக்கிற மாதிரி வந்து இதை வந்து திருப்பி திருப்பி இது பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா, இல்லை இதுதான் சமாச்சாரம்னு அவள்கிட்ட சொன்னேன். எனக்கு கன்வின்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் நான் உனக்கு ஃபோனை போட்டு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு. See that is the dedication.
ஆ, இந்த மாதிரி Sivaji சார் பத்தி நாங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். பட் இவ்வளோ வந்து யாரும் சொன்னதில்லை சார். இது வந்து, ஆ, நீங்க சொன்ன மாதிரி நிறைய தவறான தகவல்கள் தான் வந்து இருக்கு. பட் உண்மையை நீங்க தான் வந்து சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா, ஆ, சார் எங்கேயாவது இடத்துல வந்து பார்த்து உங்களை வந்து, ஆ, ப்ளஸ் பண்ணுவார் சார். அதே மாதிரி Sivaji சார் ஃபேன்ஸுக்குமே இது வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும் அவருடைய பர்த்டேல. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. So happy. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு நாள், NadigarThilagam, அதாவது ஒரு கலைக்கே வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள். அவருடைய பிறந்த நாளைக்கு பேசினது எனக்கு அவர் ஆல்ரெடி அந்த ஒரு பிளெஸ்ஸிங் கொடுத்ததுனால தான் என்னால் பேச முடிஞ்சதுன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அந்த பிளெஸ்ஸிங் வந்து உங்களுக்கும் உண்டு. ஸோ வேணா ஒரு அந்த ஒரு மகானை பற்றி நீங்கள் வந்து எடுக்கிறதுனால உங்களுக்கும் அந்த பிளெஸ்ஸிங் நிச்சயம் உண்டு. உங்களுடைய ஆர்கனைசேஷனும் மென்மேலும் வள வளரணும். இன்னும் சாலிடான ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் நிறைய கொண்டு வந்து மிகப்பெரிய அளவில் வரணும்னு வாழ்த்துறேன். Thank you very much. Yeah.